அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் போர் நூறாவது நாளை நெருங்கிவிட்டது. இந்த நூறு நாட்கள் ஆகியும் எந்த இலக்கை அடிப்படையாக கொண்டு போரை இஸ்ரேல் அறிவித்ததோ அந்த இலக்கை அவர்களால் இதுவரையில் எட்ட முடியவில்லை. ஒரு பணைய கைதிகளை கூட அவர்களால் மீட்க முடியவில்லை. ஹமாஸை அழிப்பதுதான் இலக்கு என்றார்கள். ஹமாஸை அவர்களால் நெருங்க கூட முடியவில்லை. ஹமாஸ் வீரர்களை கண்டு இஸ்ரேலிய வீரர்கள் பதறி கதறி ஓடுகிறார்களே தவிர ஹமாஸ் வீரர்களை, ஹமாஸ் அமைப்பை, கத்தாயிபுல் கசாம் அமைப்பை அவர்களால் நெருங்க கூட முடியவில்லை, தொடக்கூட முடியவில்லை. ஒரு கட்டத்துல இந்த ஹமாஸை அழிப்பதுதான் எங்கள் இலக்கு என்று சொன்னவர்கள் போர் நிறுத்தத்திற்காக வேண்டி அடுத்த கட்டத்துக்கு இறங்கி வந்தார்கள். இல்ல, ஹமாஸுடைய தலைவர்கள் காசாவை விட்டு வெளியேறினாலே போதும், நாங்க போர் நிறுத்தத்திற்கு சம்மதித்து விடுவோம் என்று அடுத்து இறங்கி வந்தவர்கள் இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால் சிரிப்பாகவே வருகிறது. என்ன சொல்கிறார்கள் என்றால், இல்ல, ஹமாஸ் தலைவர்கள் எல்லாம் காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற அவசியம் கூட இல்ல, நம்ம போர் நிறுத்தத்தை பற்றி பேசலாம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு இஸ்ரேல் வந்திருக்கிறது என்றால் அது வாங்கிய அடி அவ்வளவு பெரிய அடியாக இருக்கிறது என்பதை அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் தானே. முதலில் ஹமாஸை அழிப்போம் என்றார்கள். இரண்டாவது, ஹமாஸ் வீரர்கள் காசாவை விட்டு வெளியேறிவிட்டாலே போதும், நாங்கள் போர் நிறுத்தத்திற்கு சம்மதிப்போம் என்றார்கள். மூணாவதாக இப்போது இறங்கி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல ஹமாஸ் தலைவர்கள் காசாவை விட்டு யஹ்யா சின்வார், முகமது வைஃப் போன்ற தளபதிகள் எல்லாம் வெளியேற வேண்டிய தேவை கூட இல்லை, நம்ம என்ன செய்வோம், போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவோம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு இவர்கள் வந்திருக்கின்றனர். அன்பிற்குரியவர்களை, இன்றும் காசாவில பல பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய ராணுவம் வெளியேறிவிட்டாலும் கூட அந்த ஹான் யூனுஸை சுற்றி உள்ள பகுதிகளில் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது மாதிரி வேறு சில இடங்கள்ல இந்த இஸ்ரேல் இது நம்ம போரை விட்டு ஒதுங்கிட்டோம்னாக்க தோற்றுவிட்டதாக ஆகிவிடுமே என்பதற்காக வேண்டி தன்னுடைய கெத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக சில இடங்களில் விமான தாக்குதலையும் நடத்தி வருகிறது. அந்த அடிப்படையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல காசாவில இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலால், விமான தாக்குதலால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை, வீர மரணம் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி ஐந்து என்று அந்த காசாவினுடைய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. அதுபோல போர் தொடங்கி இன்று வரையிலும் நடைபெற்ற தாக்குதல்களில் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேரு காயமடைந்திருப்பதாகவும் இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு பேரு உயிரிழந்து ஷஹீதாகி இருப்பதாகவும் காசாவினுடைய அந்த சுகாதாரத்துறையின் அறிக்கை நமக்கு விளக்குகிறது. அது மாதிரி அங்கு பல இடங்கள்ல கடுமையான மோதல்கள் நடைபெற்று வருகிறது. வெளியேறிவிட்ட இடங்களை தவிர உண்டான வந்து இப்போ அந்த பைத்துல்லாஹியாவிலிருந்து இந்த இஸ்ரேலிய படை வெளியேறிவிட்டது. அந்த பைத்துல்லாஹியாவுக்கு அங்க உள்ள மக்கள் என்ன செய்றாங்க, திரும்பி வந்திருக்கிறாங்க. ஜசீராவுடைய செய்தியாளர் சொல்றாரு, போர் ஆரம்பித்த பிறகு முதல் முறையாக எங்களால் பைத்துல்லாஹியாவுக்கு வர முடிந்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்க அந்த ஊரை என்ன செய்யற அந்த வீடியோவை காட்டுற வீடியோ நமக்கு அந்த அல் ஜசீராவோட வீடியோ காப்பிரைட் இஷ்யூக்கள் வரும், அதனால அந்த வீடியோ வந்து என்ன செய்யல, நம்ம போட முடியல. அந்த வீடியோவில் அவர் என்ன செய்யறார், அந்த அந்த ஊரை சுற்றி படம் பிடித்து காட்டுகிறார். இந்த ஊரை சிதைத்திருக்கிறார்கள், சின்னாபின்னமாக்கி இருக்கிறார்கள், அழகிய கட்டடங்களை எல்லாம் அழித்து ஒழித்து இருக்கிறார்கள். இந்த ஊரை இது அதாவது வாழ்க்கைக்கு ஏற்றதாக வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு கொண்டு சென்று ஆக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று அந்த ஊரை சுற்றி படம் பிடித்து காட்டுகிறார். அந்த ஊர்ல மக்கள் செய்றாங்க, வந்து திருப்பி வராங்க. இப்போ திருப்பி வரக்கூடிய மக்கள் அந்த அவங்க வீடுகளை பார்த்து இது கண்கலங்கி நிற்கின்ற காட்சிகளை பார்க்கின்ற பொழுது நமது கண்களும் என்ன செய்கிறது, உண்மையிலேயே கலங்குகிறது. அல்லாஹ் அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், பொறுமையை கொடுக்க வேண்டும். அதுபோன்று அந்த மக்கள் விரைந்து மீண்டு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் இறைவன் என்ன செய்யணும், செய்ய வேண்டும் என்று நாம் அனைவர்களும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாதிரி நான் சொன்ன கணக்கு இருக்கு இல்லையா, அது நம்ம பனிரெண்டாயிரத்தி அந்த இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி மூணு பேருங்கிறது எங்க காசாவில வீரமரணம் அடைஞ்சவங்க எண்ணிக்கை. அது மாதிரி இந்த காசாவில தோற்குகின்ற பொழுது, காசாவில அடி வாங்குகின்ற பொழுது இந்த வேகத்தை கொண்டு வெஸ்ட் பேங்க்ல மேற்கு கரையில கொண்டு சில நேரங்களை இஸ்ரேல் காட்டுகிறது. அந்த அடிப்படையில் அங்க கிட்டத்தட்ட இந்த தொண்ணூறு நாள்ல இந்த போர் தொடங்கிய நாள்ல இருந்து இன்று வரையிலும் மேற்கு கரையிலையும் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க, ஷஹீதாக இருக்கிறாங்க. ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை இந்த இஸ்ரேலிய பாசிச படை கைது செய்து சென்றிருக்கிறது என்ற செய்தியும் இருக்கிறது. நம்ம இந்த நிலைகளிலையும் கூட எங்கெல்லாம் போர் நடந்து கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் இஸ்ரேலிய வீரர்களை கஸ்ஸாம் படையணி கடுமையாக தாக்கி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில நேற்று கஸ்ஸாம் படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்புகள்ல வடக்கு காசாவில் ஏவுகணைகளின் மூலமாக அங்க ஒரு படையை அழித்திருக்கிறோம் என்று அந்த படையின் மீது ஏவுகணை ஹாவன் ஏவுகணைகளை எறிந்து தாக்கியதில் அவர்கள் பல பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை கஸ்ஸாம் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி அதே ஹான் யூனிஸ்ல மற்றொரு பகுதியில் இஸ்ரேலிய படையின் புல்டோசர்கள், அது மாதிரி இரண்டு மேற்குவா டேங்குகளை எங்களுடைய படையினர் தாக்கி அழித்திருக்கின்றனர் என்ற ஒரு செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த அதே ஹான் யூனிஸ்ல இந்த அருள் ஜோ என்ற ஏவுகணையை பயன்படுத்தி ஹெலிகாப்டர் இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டரை வீழ்த்தி இருக்கிறோம் என்ற செய்தியை கஸ்ஸாம் படையணி வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த அதே ஹான் யூனுஸ்ல மற்றொரு பகுதியில ஹாவன் ஏவுகணைகளால ஒரு படைத்திரளையும் அவர்களுடைய ஆயுதங்களையும் தாக்கி அழித்தோம் என்ற செய்தியை சொல்லி இருக்கிறது. அதே ஹான் யூனுஸ்ல ஹான் போர் இன்ஜினுடைய அதிகமான போர் நடப்பதுங்கிறது அது அதிகமாக ஹான் யூனுஸ்ல தான் நடந்து கொண்டிருக்கிறது. போர் ஆரம்பிச்ச நாள் இன்னைக்கு நூறு நாளாக ஆயிடுச்சா இல்லையா? நூறு நாள் வரையிலும் செய்றாங்க ஹான் யூனுஸை டார்கெட் பண்றாங்க. அவங்களால என்ன செய்ய முடியல, வந்து ஹான் யூனுஸ் நெருங்க கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு பலமாக என்ன செய்றாங்க இந்த ஹமாஸ் படையினை படை கத்தாயிபுல் கசாம் படையணி இருக்கிறது. அதே மாதிரி அதே ஹான் யூனுஸ்ல நேரடியாக இரண்டு நேரடி தாக்குதல்ல இரண்டு இஸ்ரேலிய படை வீரர்களை எங்கள் படை வீரர்கள் சுட்டு அதாவது சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கிழக்கு ஹான் யூனுஸ்ல ஒரு காலார் படையை குறிவைத்து நாங்கள் ஏவிய ஏவுகணை மூலம் அந்த படையில பலர்களை வீழ்த்த கொன்றிருக்கிறோம் என்ற செய்தியையும் அந்த அந்த கசாம் படையணி வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அதே ஹான் யூனுஸ்ல மற்றொரு நிகழ்வுல நூத்தி ஐந்து ஏசி ஏவுகணைகளை தான் கொண்டு ஹான் யூனுஸ்ல வந்து இது நாலு மேற்குவா டேங்குகளை அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல செய்திகள். அது மாதிரி வடக்கு காசா எங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அதாவது பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணும் இல்லையா? வடக்கு காசா எங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்குது, அதனாலதான் மக்களை நாங்க அங்க அனுமதிச்சிருக்கிறோம், மக்கள் அங்க வந்து குடியேற ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்று இஸ்ரேல் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நேற்றிலிருந்து நினைச்சிட்டாங்கன்னாக்கா அந்த ஏவுகணை இந்த கசாம் படையணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறது. அந்த படையணி அந்த வீடியோல நினைச்சாங்க வந்து அந்த மேற்கு காசா அந்த அந்த வடக்கு காசாவிலிருந்து அவர்கள் ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி ஏவக்கூடிய காட்சிகளை பதிவு பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப ஏவுகணைகளை அந்த northen gaza வடக்கு காசாவிலிருந்து அவர்கள் ஏவுகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது முழுமையாக. அங்கே northen gaza வடக்கு காசா என்பது கசாம் படையணியினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதனால்தான் அந்த ஏவுகணை அந்த அந்த இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை ஏவுவதையே தற்போது வடக்கு காசாவிலிருந்தே ஏவ ஆரம்பித்து விட்ட அந்த வீடியோ காட்சி அவங்க என்ன செய்றாங்க பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாதிரி இந்த மாதிரி இன்னும் பல செய்திகள் கசாம் படையணி அந்த இஸ்ரேல் படை வீரர்களை வெற்றி செய்யக்கூடிய பல நிகழ்வுகள் பல செய்திகள் வந்திருக்கின்றன. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா ஹவுத்திகள் என்ன செய்றாங்க வந்து ஹவுத்திகளுக்கு எதிராக ஒரு போரை வான்வழி போரை இஸ்ரேல் அந்த பிரிட்டனும் அமெரிக்காவும் சேர்ந்து தொடுத்திருக்குதா இல்லையா? அந்த விஷயத்துல முதல்ல அந்த ஐரோப்பிய படைகள் முதல்ல இருபது முப்பதுன்னு சொன்னாங்க, இருபது பேர் இருக்கிறதா சொன்னாங்க. அப்புறமா அஞ்சு வந்து பதினஞ்சு பத்து இப்ப பத்து பேர் அல்லது பதினொன்னு பேர் கொண்ட ஒரு கூட்டணி தான் அந்த தாக்குதலை நடத்தும் என்று அமெரிக்கா முதல்ல சொல்லி இருந்தது. ஆனால் தற்போது அந்த கூட்டணிக்குள்ளேயும் பிளவு ஏற்பட்டு ஏற்பட்டதுனால இந்த ஆபரேஷனை யாரு பிரிட்டனும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்துகிறது. நடத்திவிட்டு அந்த கூட்டணியில உள்ள ஒரு பத்து நாடுகள் செஞ்சாங்க கையெழுத்து, அதாவது கூட்டறிக்கை வெளியிடுவதற்காக வேண்டி கையெழுத்து வேண்டிய பொழுது அந்த கூட்டணியில் இருந்த மூன்று நாடுகள் என்ன செய்றாங்க, அதாவது மூன்று நாடுகள் அதுக்கு கையெழுத்து போட மறுத்து விட்டது. இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின் எல்லாம் நாங்க இதுல கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு இது அந்த அந்த கூட்டறிக்கையில கையெழுத்திட மறுத்து விட்டது. ஆஸ்திரேலியா, அது மாதிரி ஹோலந்து, நியூசிலாந்து உள்ளிட்ட சில நாடுகள் அதுல கையெழுத்திட்டு இருக்கிறதாக இதன் மூலமாக அந்த பத்து பேர் கொண்ட கூட்டணிக்குள்ளேயே பிளவு வந்துவிட்ட செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அது மாதிரி அன்சாருல்லா ஹவுத்தி என்ற அமைப்பின் மீது வெள்ளிக்கிழமை ஒரு தாக்குதலை நடத்தியது. கிட்டத்தட்ட கடைசியாக வந்த செய்தி செய்தியின் அடிப்படையில் சுமார் அந்த ஹவுத்திகளுடைய எழுபது இலக்குகள் வரையிலும் தாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது விமான தாக்குதல் உட்பட வெள்ளிக்கிழமை நடத்திவிட்டு பிறகு செய்றாங்க சனிக்கிழமை என்ன செய்கிறது, ஒரு விமான தாக்குதலை அந்த ஹவுத்தி அமைப்பின் மீது என்ன செய்ய நடத்துறாங்க. அந்த ஹவுத்தி அமைப்புகள் மட்டுமல்ல, அந்த ஹவுத்தி அமைப்புகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் போர்கோலம் பூண்டு இந்த ஹவுத்தி அமைப்புக்கு எதிராக என்ன செய்றாங்க, களத்திற்கு வந்திருக்கிறார்கள். உண்டு இல்லை என்று பார்த்து விடுவோம், போரை விரிவட விரிவாக்குங்கள், அமெரிக்காவுடைய பகிரங்க போரை அறிவிங்கள் என்று அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஹவுத்தி அமைப்புகளுக்கு என்ன சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஹவுத்தி அமைப்பினுடைய அந்த உயர்மட்ட குழு இருக்கா இல்லையா, அந்த உயர்மட்ட குழு நேற்று கூடி விவாதித்து விட்டு கடைசியாக ஒரு முடிவை அறிவித்திருக்கிறார்கள். இந்த மண்டலத்தில் அந்த இது அந்த மேற்கு அந்த மத்திய கிழக்குல வந்து இஸ்ரேல் இருக்குதா, மத்திய கிழக்குல அமெரிக்கா இருப்பதே சட்டவிரோதம், அமெரிக்காவிற்கு இந்த மத்திய கிழக்குல இருப்பதற்கு எந்த உரிமையும் இல்லை, அது இருப்பதே சட்டவிரோதம் என்று நாங்கள் கருவது கருதுவதனால இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அமெரிக்கா சம்பந்தப்பட்ட அனைத்து இலக்குகளும் எங்கள் இலக்குகளாக இருக்கும். அமெரிக்கா சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களையும் நாங்கள் இலக்குகளாக கொள்வோம். விரைவில் நாங்கள் என்ன செய்வோம், அமெரிக்காவை அதிர வைக்குகின்ற ஒரு பதிலடியை அதிரடியை நாங்கள் என்ன செய்வோம், நிகழ்த்தி காட்டுவோம் என்று அந்த அன்சாருல்லா ஹூத்தி என்ற அமைப்பு அமைப்பினுடைய அந்த இது உயர்மட்ட குழு கூட்டத்தில் ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டு மக்கள் அந்த அன்சாருல்லா ஹூத்தியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்களும் இந்த அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு செய்றாங்க வந்து மிக துணிச்சலான ஒரு முடிவை எடுத்து நாங்க எதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம், ஒன்பது வருஷமா நாங்க போர் முனையில தான் இருக்கிறோம், அந்த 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 ஒன்பது வருஷத்துல இழந்ததை விட வேற எதையும் நாங்க இப்ப இழந்த இழந்துட போறதில்லை, நாங்க போர் முனைக்கு வர தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதே வேளையில அன்சாருல்லா ஹவுத்தியை இஸ்ரேல் இந்த பிரிட்டனும் யாரு அமெரிக்காவும் தாக்கி இருப்பது மூலமாக மிகப்பெரிய இராணுவ தவறை, அரசியல் தவறை செய்திருக்கிறது. இதற்கு மிக மிக சரியான பதிலடியை அவர்கள் பெற்றாக வேண்டும் என்று ஈரானும் அறிவித்திருக்கிறது. அது மாதிரி அன்சாருல்லா ஹூத்தியினுடைய ஹூத்திக்கு ஆதரவாக அந்த ரஷ்யாவும் சில இது அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறது. இப்படி அந்த போருடைய போக்கு மாறிக்கொண்டு விரிவடைந்து கொண்டு செல்வது வந்து ஒரு கலக்கத்துக்குரிய விஷயம்தான். இந்த அமெரிக்காவுடைய அந்த செங்கடல் கூட்டணியில என்ன செய்யறதில்ல, அரபு நாடுகள் நாங்கள் கலந்து பஹ்ரைனை தவிர உண்டான அரபு நாடுகள் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று விலகிவிட்டது. அதனால இது அந்த அந்த பகுதிகளில் உள்ள நாடுகளுடைய ஆதரவு இல்லை இல்லை என்றாலும் கூட இந்த அமெரிக்கா என்ன செய்கிறது, ஹவுத்திகளை அழுத்த பார்க்கிறது. இதற்கு எதிராக அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய போராட்டங்கள், பைடனுக்கு எதிராக அந்த ஏமன் மீது விமான தாக்குதலை நடத்தியதை நிறுத்து, அது மாதிரி காசாவில் போட போரை உடனடியாக நிறுத்து என்ற கோஷங்கள் அமெரிக்காவில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பைடனுக்கு பைடனுடைய தேர்தல் தோல்விக்கு தோல்விக்கு இவைகள் வந்து காரணமாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மாதிரி இன்னும் இது சம்பந்தமான பல செய்திகள். அது மாதிரி அந்த தியர் பலகுங்கிறது ஒரு மத்திய காசாவில் இருக்கக்கூடிய ஏரியா. அந்த தியர் பலகுல வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்று ஒரு செய்தது, மஸ்ஜிதுல் அக்ஸா இல்ல, அதான் முஸ்தஷ்பா அல் அக்ஸா, அல் அக்ஸான்னு ஒரு மருத்துவமனை அங்க இருக்கிறது. அந்த மருத்துவமனையில இன்னைக்கு என்ன என்ன இல்ல கரண்ட் கட்டு கட் செய்யப்பட்டு விட்டது. அது அந்த அங்க மட்டும் இல்ல, பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனையில் என்ன இல்லை வந்து எரிபொருளே இல்லை. அங்கு அவசர சிகிச்சை பிரிவு எல்லாம் என்ன செய்யறது வந்து செயலிழந்து இருக்கிறது. இப்ப அந்த மருத்துவமனையினுடைய நிர்வாகம் உலக சமுதாயத்துக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறது, உடனடியாக எங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்யுங்கள், நாங்கள் பல உயிர்களை காப்பாற்ற வேண்டியது இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அந்த மருத்துவமனை நிர்வாகம் உலக மக்களுக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி பெத்லகம் உள்ள ஒரு அந்த நகராட்சி இருந்துச்சுன்னாக்கா சவுத் ஆப்பிரிக்காவுடைய கொடியை தன்னுடைய நகராட்சியில் ஏற்றி இருக்கிறது. என்னக்கா அமைதி முயற்சிக்காக அந்த மக்கள் அந்த அந்த மண்ணில் அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக மனிதாபிமானத்தோடும் இது ஒரு இரக்க சிந்தனையோடும் சவுத் ஆப்பிரிக்கா எடுத்து எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகளை பாராட்டுவதற்காக இந்த செயலை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று அந்த நகராட்சியினுடைய நிர்வாகம் சொல்லியிருக்கிறது. அது மாதிரி அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறார் பிளிங்கன், பிளிங்கன் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு. இஸ்ரேலுக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறாரு. இதுவரையிலும் ஹமாஸுடைய தாக்குதலை நீங்கள் பார்த்து விட்டீர்கள், நாங்களும் பார்த்து விட்டோம். இப்ப ஹமாசுடைய இந்த தாக்குதல்கள் மத்திய கிழக்குல இஸ்ரேலினி தனியாக வாழ முடியாது, எங்களுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது, மத்திய கிழக்கில வாழ முடியாது என்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது என்று யாரு பிளிங்கன் யாருக்கு இஸ்ரேலுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி இருப்பதையும் அனுப்பியிருக்கும் செய்திகளும் வந்திருக்கிறது. அது மாதிரி இன்னும் இஸ்ரேலே இன்னைக்கு வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில லாஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து எங்களுடைய வீரர்கள் பதினஞ்சு பேரு காயமடைந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை, பதினஞ்சுன்னா அதிகம், ஆனா பதினஞ்சு என்று அது குறை தெரிஞ்சுக்கிறது சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி இது மாதிரி இன்னும் பல செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த பதவி பதிவுகளில் நாம் செய்வோம், பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களை, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று எண்ணக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்பாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.